ஒரு காலகட்டத்தில் வருட வருடம் இந்த மாநாடு நடத்தப்படும். அப்பெல்லாம் வந்து ஒரு மாநாடு நடத்துவதற்கு குறைவான அளவுக்கு தான் வந்து பணம் செலவாகும். நான் கூட ஆரம்பத்தில் நினைச்சேன் இது வந்து வன்னியர் சங்க மாநாடு போல நடக்கும். ஏன்னா வன்னியர் சங்க மாநாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஸ்லாமிய தலைவரான பழனி பாபாவை வைத்து பல முறை மாநாடுகளை நடத்தி காட்டியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இந்த மாநாடை பொறுத்தவரையிலே ஒரு எழுச்சியோடு நடைபெறும் என்பதோடு மட்டுமல்லாமல் இதுவரையிலே மாநாடு நடத்தியவர்களெல்லாம் வியந்து திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். அன்பிற் சிறந்த நண்பர்களே, வன்னியர் சங்கம் சார்பில் மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு இளைஞர் வன்னிய பெருவிழா வருகிற மே 11ஆம் தேதி நடைபெற இருப்பதாக வன்னியர் சங்கம் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. சமீபத்திலே மருத்துவர் ஐயா அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிற பொழுது தமிழ்நாட்டிலே 364 சமுதாயத்தினர், சாதியினர், பிரிவினர் இருக்கிறார்கள். அனைவருக்கும் அழைப்பை அனுப்புகிறேன், அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுங்கள். இதுவரையில் தமிழகத்தில், ஏன் இந்தியாவிலேயே இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை நடத்தி இருக்க முடியுமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்பான மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த முழுநிலவு சித்திரை பெருவிழா மாநாட்டிலே அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறார்கள். வித்தியாசமான ஒரு அழைப்பாக இருக்கிறது. வன்னிய சங்க இளைஞர் பெருவிழா அனைத்து சமூகமும் கலந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பட்டியல் இனத்தினரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். காரணம் அவர்கள் சொல்லுகிறது, வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடுகளிலேயே பட்டியல் இனத்தவருக்கு 18 விழுக்காடு இருக்கிறது என்பதை 22 விழுக்காடாக உயர்த்த வேண்டும் என்று ஆரம்பத்திலே இருந்து குறிப்பிட்டு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் நம்ம அமைப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் Anbumani ராமதாஸ் ஒருபடி மேலே போய் வரக்கூடிய ஆட்சி கூட்டணி ஆட்சியாகத்தான் அமையும் அப்படின்னு ஒரு கருத்தை ஒன்று சொல்லியிருக்கிறார். அப்போ கூட்டரசுக்கு இன்றைக்கு எதிர்கால அரசியல் தயாராகி கொண்டிருக்கிறது என்கிற பொருளிலே சொல்லியிருக்கிறார்கள். கூட்டணி அரசு அமையும், அதே போல அரசும் காவல்துறையும் ஒத்துழைப்போடு இந்த மாநாடு மிக சிறப்பாக நடைபெற வேண்டும். எல்லோரும் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். சொல்லப்போனால் ஒரு கும்பாபிஷேகம் நடத்தக்கூடிய அளவிற்கு இந்த மாநாடுனுடைய பெருமைகள் அடங்கி இருக்கிறது. அதிலே வன்னியர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சமுதாயத்தினர் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் அரணாக இருப்போம், அவர்கள் நமக்கு அரணாக இருக்க வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த தீர்மானங்களை பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இந்த தீர்மானங்கள் நிறைய 10.5 விழுக்காடாக இருந்தாலும் சரி, சாதிவாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்பது போன்ற முக்கிய தீர்மானங்கள், வழக்கமாக அந்த தீர்மானங்கள் முத்தாய்ப்பு வைப்பது போல தேர்தலுக்கு முன்பாக நடைபெறுகிற இந்த மாநாட்டிலே இந்த தீர்மானங்கள் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிற அடிப்படையிலே தான் நான் யோசிக்கிறேன். ஏனென்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் வன்னியர் சங்கத்தை பொறுத்தவரையிலும் மாநாட்டுக்கு பெயர் போன அமைப்புகள் இவைகளெல்லாம். தமிழ்நாட்டிலே திமுக அதிமுகவை விட அதிக அளவிற்கு மாநாடுகளை நடத்தியதோடு மட்டுமல்லாமல் அந்த மாநாடுகளிலே பெரும் திரளான மக்களை திரட்டி காட்டுவதிலே இவர்களுக்கு நிகர் இவர்கள்தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நடத்தி காட்டக்கூடியவர்கள். இந்த சித்திரை பெருவிழா மாநாடுகளை ஆரம்பத்திலே இருந்து நான் ஐயாவுடன் இருந்து நடத்தி இருக்கிறேன். ஏறக்குறைய ஆரம்ப காலத்திலே ஒரு 5-6 மாநாடுகளை நாங்களே முன்னின்று நடத்தி இருக்கிறோம். அப்பொழுது எனக்கு இந்த மாநாடுகள் நடத்திய விதம், நடந்து கொண்டிருக்கிற விதம் எல்லாம் எனக்கு தெரியும். ஏறக்குறைய 12 ஆண்டுகளுக்கு பிறகு 2013 நடத்திய மாநாடு சித்திரை முழுநிலவு பெருவிழா மாநாடு. அதற்கு பிறகு 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த மாநாடாக இதை பார்க்கிறார்கள். பொதுவாக மாநாடுகளை நடத்துகிற பொழுது தொண்டர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே சட்டம் ஒழுங்குக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்பதிலே மிக கண்டிப்பாக தெளிவாக குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். ஏன்னா அவருடன் இருந்த பொழுது, ஏன்னா பெருந்திரளான மக்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். இப்போவாது மக்கள் வருகிறது வாகனங்களை மகிழுந்துகள் என்று சொல்லி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த லாரிகள்ல வந்து அப்படியே சார சாரையா சார சாரையா வருவாங்க. அப்போ இந்த மாநாட்டிற்கு பொதுவா வந்து அரசியலாக பார்க்க வேண்டாம் என்று அவர்கள் கருத்து சொல்லி ரொம்ப நாசுக்கா இந்த பிரச்சனையை அவர்கள் அணுகி இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் யாருக்கும் இந்த அதிமுகவை பொறுத்தவரையிலே இந்த மாநாட்டிற்கு பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்து ஒரு முறை ஜெயலலிதா அவர்கள் அனுப்பியிருந்தார் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் பலமுறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் இதற்கு ஆதரவு கரம் கொடுத்திருக்கிறார்கள், வாழ்த்துக்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் வன்னியர்கள் தனிப்பெரும் சமூகம் தமிழ்நாட்டிலே, அது மாற்று கருத்தே கிடையாது. தமிழ்நாட்டில் வன்னியர்கள் மிகப்பெரிய சமுதாயம். இந்திய அளவுல பார்த்தீங்கன்னா ஜாட் சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயம். அதற்கு அடுத்தபடியாக இந்த சத்திரிய சமுதாயம், இந்த வன்னியர் சமுதாயம் வரும் என்று. இப்போ இதுல ஜாதி பெருமையை பற்றி பேசுவதற்காக அல்ல, பொதுவாக இந்த மாநாட்டை பொறுத்தவரையிலே இதற்கு யாரும் இடைஞ்சலாக வரக்கூடாது என்பதோடு மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பு ஆதரவையும் சொல்லி இருக்கிறார்கள். நான் கூட ஆரம்பத்தில் நினைச்சேன் இது வந்து வன்னியர் சங்க மாநாடு போல நடக்கும். ஏன்னா வன்னியர் சங்க மாநாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இஸ்லாமிய தலைவரான பழனி பாபாவை வைத்து பல முறை மாநாடுகளை நடத்தி காட்டியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் அதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்ச வரலும் நாங்கள் முன்னின்று அந்த மாநாட்டை நடத்துகிற பொழுதே பல தலைவர்களை, பல சமுதாய தலைவர்களை, பல அரசியல் தலைவர்களை மேடை ஏற்றி அந்த சித்திரை முழு நிலாவு பெருவிழாவிலே அந்த பெருந்தன்மை இவர்கள் பல முறை பறைசாற்றி இருக்கிறார்கள்.
ஆனால் இந்த 12 ஆண்டுகளாக ஏன் சித்திரை முழுநிலவு பெருவிழா நடத்தப்படவில்லை என்ற ஒரு கேள்வி வன்னியர் சமூகத்துக்குள்ளேயே இருந்தது. எல்லா இளைஞர்களும் இந்த மாநாட்டை நடத்தி காட்ட வேண்டும் என்று துடியாக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு முக்கிய காரணம். ஏன் என்று சொன்னால், ஒரு காலகட்டத்தில் வருட வருடம் இந்த மாநாடு நடத்தப்படும். அப்பெல்லாம் வந்து ஒரு மாநாடு நடத்துவதற்கு குறைவான அளவுக்கு தான் வந்து பணம் செலவாகும். ஆனால் இன்றைக்கு எவ்வளவு செலவாகும் உங்களுக்கு கணக்கு போட்ட. இப்போ இந்த விழாவை பொறுத்தவரையிலும் ஆடல் சுவை, பாடல் சுவை, எல்லா சுவைகளும் இருந்தாலும் கூட கும்பாபிஷேகன்ற ஒரு நிலைக்கு வந்து உங்க பேசி இருந்தாலும் கூட அதையும் தாண்டி இன்றைக்கு அங்கே அரசியல் பேசும் மாநாடாக, சமூக ஒற்றுமையை பேசக்கூடிய ஒரு மாநாடாக, இதற்கு பிறகு ஒரு திருப்பு முனை, அந்த திருப்பு முனையில இந்த கூட்டணி அரசு என்கிற ஒரு நிகழ்வு என்று வருகிற பொழுது யாருடன் கூட்டணி, எதனுடன் கூட்டணி என்று இவர்கள் சொல்லவில்லை என்று சொன்னாலும் கூட கூட்டணி அரசை நோக்கித்தான் தமிழக அரசியல் சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த ஒரு மாநாடு கட்டியம் கூறக்கூடிய அளவிற்குத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மாநாடை பொறுத்தவரையிலே ஒரு எழுச்சியோடு நடைபெறும் என்பதோடு மட்டுமல்லாமல் இதுவரையிலே மாநாடு நடத்தியவர்களெல்லாம் வியந்து திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். எப்படி இவர்களாலே மட்டும் தொடர்ந்து 40 ஆண்டுகளுக்கு மேலாக கட்டுக்கோப்பாக அதே வலிமையோடு இன்றைக்கு இவர்கள் இந்த மாநாடுகளை நடத்துகிறார்கள், இந்த அமைப்பை கட்டமைக்கிறார்கள், இந்த கட்சியை கொண்டு செல்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழும்பும். நானே ஆரம்பத்துல சொல்லுவேன், 25 லட்சம் சிங்க இளைஞர்களை வைத்திருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள் என்று சொல்வேன். உண்மையிலேயே சொல்ல போனா இன்றைக்கு இந்தியாவிலேயே எல்லா அரசியல் கட்சிகளை காட்டிலும் அதிக இளைஞர்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியும் ஒரு தலைவரும் யார் என்று சொன்னால் மருத்துவர் ஐயா தான். ஏன் அதுல Anbumani யை சேர்க்கலையா அப்படின்னா, அவரே மாநில இளைஞரணி தலைவராக இருந்திருக்கிறார். அதே இளைஞரணி தலைவரில் நானும் வந்து நீண்ட ஏறக்குறைய ஒரு 15 ஆண்டு காலம் இருந்தேன். அதுக்கு பிறகு ஒரு 15 ஆண்டு காலத்துக்கு மேல Anbumani அவர் ராமதாஸ் அவர்கள் இந்த இளைஞர்களை கட்டமைக்கிற பணியிலே வெகுவாக ஆர்வத்தோடு இருந்தார்கள். அதனாலே தான் அது ஒரு நம்பிக்கையோடு அவர் சொல்லுகிறார், இந்த இளைஞர் பெருவிழாவிலே ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி. ஆகவே நேர்த்தியாகவே இந்த கலை நிகழ்ச்சிகள், இந்த புஷ்பன குப்புசாமி போன்றவர்கள்லாம் அந்த எழுச்சியான அந்த பாடல்களை எல்லாம் இன்றைக்கு அது வித்தியாசமான ஒரு மாநாடாகவே இருக்கும். ஏன்னு சொன்னால் ஐயாவுடைய கனவு மாநாடு என்று நாம் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சவர்களும் இந்த மாநாட்டிற்கு பிறகு தமிழக அரசியல் நிலவரங்கள், இந்த இடஒதுக்கீடு விவகாரம், சமூக நீதி விவகாரம் இவைகளிலே ஒரு வித்தியாசம் தென்படுவதற்கும், அதே நேரத்திலே பல அரசியல் கட்சிகள் தங்களுடைய எதிர் நிலைப்பாட்டுக்களை மாற்றிக்கொள்வதற்கான பல வாய்ப்புகளாக இருக்கும் என்றுதான் கருதுகிறேன். ஆகவே எது எப்படி இருந்தாலும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்த முன் வந்திருக்கிறார்கள். அதுவும் Anbumani ராமதாஸ் அவர்களை இன்றைக்கு இந்த மாநாட்டுக்குழு தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். என்றும் இல்லாத அளவிற்கு Anbumani ராமதாஸ் அவர்கள் கவனத்தோடு, மிக கவனத்தோடு இந்த மாநாட்டை நடத்தி வருகிறார். இந்திய அளவில் பேசக்கூடிய ஒரு மாநாடாக, சொல்ல போனால் உலக அளவுக்கு பேசக்கூடிய ஒரு மாநாடாக இது அமைய வேண்டும் என்று சொல்லி அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாடு சந்தேகமே இல்லாமல் ஒரு எழுச்சி மாநாடு தான். ஒரு மிகப்பெரிய சமுதாயம் தம்முடைய எதிர்காலம் குறித்த ஒரு அக்கறையோடு, ஒரு கவலையோடு இன்றைக்கு பல செயல் திட்டங்களை உள்ளடக்கி இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டுகிற ஒரு நல் மாநாடாகத்தான் இந்த மாநாட்டை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இன்றைக்கு தனிப்பெரும் சமூகமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூகமே, அதனுடைய இளைஞர்களே, அதுபோதே போல இன்றைக்கு இந்த சமூகத்திற்கு ஒற்றுமை மாநாடு கூட என்று அறிவித்திருக்கலாம். 364 சமூகமும் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்கிறார். அதுவும் குறிப்பாக எங்களோடு தோள் கொடுக்க வேண்டிய பட்டியலின சமூகமும் வர வேண்டும் என்ற அழைப்பை இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அவருடைய அழைப்பையும் இன்றைக்கு இந்த வகையிலே சமர்ப்பித்து நீங்கள் அனைவரும் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு இதை வெற்றி மாநாடாக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் உங்கள் Neethiyin Kural CR Bhaskar.